கர்நாடகாவின் உடுப்பி மாநகரில் மத்வாச்சாரியாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒப்பற்ற பாலகிருஷ்ணன் அருள் பாலிக்கிறான். ஆனால் இந்த ஆலயத்தில் ஒரு மாபெரும் ஆச்சரியம் உள்ளது. மூலவர் கிருஷ்ணர் பிரதான வாசலை நோக்கி இல்லாமல் ஒரு சிறிய ஜன்னலை நோக்கியே காட்சியளிக்கிறார். இந்த அற்புதத்தின் பின்னணியில் கனகதாசர் என்ற மாபெரும் கிருஷ்ண பக்தரின் மெய்சிலிர்க்க வைக்கும் கதை மறைந்துள்ளது. கிருஷ்ணரின் மீது எல்லையற்ற பக்தி கொண்ட கனகதாசர் அவரை காண பல நூறு மைல்கள் கடந்து உடுப்பிக்கு வந்தார். ஆனால் அவர் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர் என்று கூறி ஆலயத்தின் அர்ச்சகர்கள் அவரை உள்ளே நுழைய அனுமதிக்க மறுத்துவிட்டனர். மனம் உடைந்தாலும் பக்தியை விடாத கனகதாசர் ஆலயத்தின் பின் சுவருக்குச் சென்று கண்ணீருடன் கிருஷ்ணனை நினைத்து உருக்கமாக பாடத் தொடங்கினார். அந்த பக்தனின் குரலில் இருந்த உண்மையை உணர்ந்த பரம்பொருள் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். ஆலயத்தின் பின் சுவர் இடிந்து ஒரு சிறு துளை உருவானது. அது மட்டுமல்ல, பிரதான வாசலை பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணரின் திருவுருவம் தன் பக்தனுக்காக திரும்பி அந்த சிறு துளை வழியாக கனகதாசருக்கு தரிசனம் தந்தது. இந்த அற்புதத்தை கண்ட அர்ச்சகர்கள் தங்கள் பிழையை உணர்ந்தனர். பக்தியின் முன்குலம் ஒரு தடையல்ல என்பதை அந்த பரம்பொருள் நிரூபித்தார். அன்று முதல் இன்று வரை உடுப்பி கிருஷ்ணர் அந்த ஜன்னல் வழியாகவே அருள்பாலிக்கிறார். அந்த ஜன்னலே கனகன கிண்டி, கனகதாசரின் ஜன்னல் என்று பக்தியுடன் அழைக்கப்படுகிறது.